நேற்று இரவு வரை நடந்த செய்திகளை காலையில் வீடியோவாக பார்த்துருப்பீங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும். அமெரிக்கா Iran மீது தாக்குதலை நடத்திட்டாங்க. பி டூ பாம்பர் விமானம் வந்ததே Iran மீது தாக்குதல் நடத்துவதற்காகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். இரண்டு வாரம் அப்படிங்கிறது சும்மா கண் துடைப்பு தான் அப்படிங்கிறதும் நேற்று நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி திருப்பி அடிப்பாங்க Iran அப்படிங்கிறதுனால தான் அவங்களுடைய கடற்படையை நோக்கி Israel நேற்றைய காய் நகர்த்தல் முழுவதுமாக செஞ்சிருந்தாங்க. மூன்று நியூக்ளியர் சைட்டில் இன்னைக்கு அமெரிக்கா நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல் Iran கண்டிப்பாக அணு ஆயுதத்தை பெற்றுவிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துடன் செய்யப்பட்டது தான். Iran என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ்க்கு என்ன ஆகும், அமெரிக்காவினுடைய பதில் என்ன, Israel எப்படி பாராட்டியிருக்காங்க இப்படின்னு சொல்கிற கம்ப்ளீட் அப்டேட்டை இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஃபார்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் இந்த மூன்று நியூக்ளியர் சைட்டில் தான் இப்போ அட்டாக் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதில் கூடுதலாக அமெரிக்காவினுடைய பி டூ பாம்பர் விமானங்கள் ஃபார்டோ அப்படிங்கிற அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே தான் கிட்டத்தட்ட பனிரெண்டு ஜிபியு குண்டுகளை போட்டதாக சொல்லப்படுது. முதல்ல ஆறு குண்டுகளை போட்டதாக சொன்னாங்க. ஆனால் இப்போ அதை அப்டேட் பண்ணியிருக்காங்க. சிஎன்என் உட்பட பல ஊடகங்களும் அதே மாதிரி சில அஃபிஷியல்ஸும் பனிரெண்டு ஜிபியு ஃபிஃப்டி செவன் குண்டுகள் பயன்படுத்தப்பட்டதாகவும், ஸோ இந்த ஃபார்டோ அப்படிங்கிறத அழிச்சாதான் Iran உடைய நியூக்ளியர் கனவு அப்படிங்கிறத தகர்க்க முடியும் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு நல்லா தெரியும். அமெரிக்கா கொஞ்சம் நாட்களாகவே சொல்லிட்டு வந்தது என்னன்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டி அடிக்கிற மாதிரியான ஆயுதம் Israel கிட்ட எதுவுமே கிடையாது. அமெரிக்கா மனசு வச்சா மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு தாக்குதலை செய்ய முடியும்னு சொன்னாங்க. அதே மாதிரியே அமெரிக்கா இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, ஃபார்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே அட்டாக் அப்படிங்கிறத நடத்திட்டாங்க. இது இல்லாமல் இரண்டு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலேயும் இந்த அட்டாக் அப்படிங்கிறது கண்டினியூ ஆயிருந்திருக்கு. ஒன்று நட்டான்ஸ், இன்னொன்று இஸ்ஃபஹான் அப்படிங்கிற இடம் தான். இந்த நட்டான்ஸ் இஸ்ஃபஹான் அப்படின்னு சொல்லும்போது பன்னிரெண்டு ஜிபியு ஃபிஃப்டி செவன் அந்த ஒரு இடத்துல மட்டுமே பயன்படுத்தப்பட்ட போது இந்த இடங்களை தாக்குவதற்கு இரண்டு ஜிபியு ஃபிஃப்டி செவன் யூஸ் பண்ணப்பட்டதாகவும் மீதம் இருக்கும் தாக்குதல் எல்லாமே அமெரிக்காவினுடைய கடற்படை செய்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ நல்லா யோசிச்சு பார்த்தோம், Israel கிட்ட அஞ்சு கப்பலை கொண்டு நிப்பாட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி மூன்று விமானம் தாங்கி கப்பலும் மிடில் ஈஸ்டுக்குள்ள நிலைநிறுத்தப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அங்கே இருந்து அமெரிக்காவினுடைய கப்பற்படை அவங்களுடைய சப்மரைன்ல இருந்து முப்பது B G M one zero nine Tomahawk missile அப்படிங்கிறத பயன்படுத்தியிருக்காங்க. முப்பது B G M one zero nine Tomahawk அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ சுக்கு நூறா Iran ஐ அழிக்க வேண்டும், Iran உடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை அழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணுங்கருத்துமா ரொம்ப நாள் திட்டம் போட்ட மாதிரி தான் இந்த ஃபெசிலிட்டி மேலே அட்டாக் நடத்தியிருக்காங்க அமெரிக்கா.
அமெரிக்கா இப்படி ஒரு அட்டாக் நடத்தும் போது கோஆர்டினேட் அட்டாக் அப்படிங்கிறத Israel உம் செஞ்சிருக்காங்க. Israel உடைய விமானப்படை தாக்குதல் வழியாகவும் Israel அடுத்த கட்ட நகர்வாக எல்லாத்துக்குமே நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரம் நெத்தன்யாகு அவர்கள் வந்து அவருடைய வீடியோ கான்ஃபரன்ஸ் வழியாக ஒரு விஷயத்தை இங்கே எல்லாருக்குமே சொல்கிறார். அந்த வீடியோ மெசேஜில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களே, நாம் Operation Rising Lion வழியாக செமையான ஒரு அச்சீவ்மெண்ட்டை செஞ்சு முடிச்சிருக்கோம். நேற்று இரவு நடந்த இந்த அச்சீவ்மெண்ட் உலக வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு தினம். நமக்கு எதிராக இல்லாட்டி இந்த உலக நாட்டின் அமைதிக்கு எதிராக Iran அவங்களுடைய அணு ஆயுதத்தை ரெடி பண்ண ட்ரை பண்ணாங்க. அதை முற்றிலுமாக நாம் அழிச்சிருக்கோம். இந்த நேரத்தில் நான் ஒருத்தருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவர் வேற யாருமே இல்லை, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான். அமெரிக்கா சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுத்து உலக அமைதிக்காக பாடுபட்டிருக்கிறார்கள். Iran மீதான தாக்குதல் ரொம்ப முக்கியமான தாக்குதல் அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்கள் ட்ரம்ப் அவர்களுக்கு பாராட்டையும் கொடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த அட்டாக் அப்படிங்கிறது இதோடி முடிஞ்சிருமான்னு கேட்டால் ட்ரம்ப் அவர்கள் சார்பாக ட்ரூத் சோஷியல் மீடியாவில் ஒரு மெசேஜ் போடப்பட்டிருக்கு. நாங்கள் மூன்று இடங்களை சரியாக துல்லியமாக தாக்கி அழிச்சிட்டோம். ஒருவேளை இதுக்கு பிறகு Iran பதிலடி கொடுக்குறாங்க அப்படிங்கிற பெயரில் எங்களுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய அசட்ஸுக்கு எதிராக ஏதாவது தாக்குதல் செஞ்சாங்கன்னா எங்களுடைய பதிலடி நேற்று நைட்டு செஞ்சதை விட அதிகமாக இருக்கும், ரொம்ப கொடூரமாக இருக்கும், Iran பி கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு மெசேஜையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் அடித்தது அடித்தது தான், நீ திருப்பி அடிச்சிட்டீன்னா கண்டிப்பாக இதை விட பெரிய பதிலடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இது மிரட்டலாக பார்க்கலாம். இந்த நேரத்தில் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் இன்னும் சில மணி நேரங்களில் மூடப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை Iran உடைய கப்பற்படை அதிகாரி குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸில் கிட்டத்தட்ட இப்போ ஐம்பது டேங்கர்ஸ் அந்த ஹார்மஸை கடப்பதற்காக ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவலும், இந்த ஐம்பது டேங்கர்ஸில் ஒருவேளை அந்த சரக்கு கப்பல்களில் ஒருவேளை அமெரிக்காவினுடைய கப்பல் இருந்தது என்றால் அதற்கு எதிரான தாக்குதல் நடத்தப்படுமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்குது. கச்சா எண்ணெய் விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக மாறிட்டு இருக்கு. உலக நாடுகளுடைய பொருளாதாரத்தில் பெரும் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது Iran எப்படி பதிலடி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். இந்த இடத்துல ஏம நாட்டினுடைய ஹூத்திஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்களும் ரெட் சீல அமெரிக்காவினுடைய கப்பலை இனிமேல் விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் அப்படிங்கிறத Iran மூட போறாங்க அப்படின்னு சொல்ற அறிவிப்பை கொடுத்திருந்தாங்களோ அதே மாதிரி ரெட் சீல ஒரு ஜலசந்தி இருக்கு. அதை தான் பாப் அல் மந்தப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாப் அல் மந்தீப் அப்படிங்கிற இந்த ஸ்ட்ரைட்டையும் யார் மூட போறாங்களாம்? இப்போ இருக்கக்கூடிய ஹூத்திஸ் மூட போறாங்க. அமெரிக்காவினுடைய டேங்கர் கப்பல்களுக்கு இனிமே இங்கே இடம் கிடையாது, நாங்கள் அடிப்போம் அப்படின்னு சொல்லி ஹூத்திஸ் அவங்களுடைய விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. சொல்லப்போனால் இந்த யுத்தத்தில் நாங்களும் நேரடியாக பங்கு பெறுகிறோம் அப்படிங்கிறது தான் இதனுடைய அறிவிப்பு. சரி, இது இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் நேற்று தான் அமெரிக்காவை நோபல் பிரைஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஒரு நோபல் பிரைஸ் வாங்கக்கூடிய பிரசிடென்ட் திடீர்னு பார்த்தா Iran மீது, அமெரிக்காவுக்கும் Iran உக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது இந்த யுத்தத்தில், Israel உக்கும் Iran உக்கும் தான் சண்டை. ஆனால் வாண்டடா அமெரிக்கா Iran மீது இவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்களே, இதுக்கு பிறகும் நோபல் பிரைஸ் ரெக்கமெண்டேஷன் பாகிஸ்தான் கொடுப்பாங்களா?
பாகிஸ்தான் ஈரானுடைய உற்ற நண்பனாக அறியப்பட்டிருந்தது. இன்னைக்கு சொல்லுங்க, பாகிஸ்தானை உயர்த்தி பேசிய நண்பர்கள் நபர்கள் தயவு செஞ்சு உண்மையாவே பாகிஸ்தானுக்கு பைசா எவன் கொடுத்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, பங்காளியாக இருந்தாலும் சரி, முதுகுல குத்துவான், தீவிரவாதத்தை வளர்த்து விடுவான். அது இன்னைக்கு அச்சசலாக நமக்கு புரிஞ்சிருச்சு. இதே ஈரானை பற்றியான ரகசிய மெசேஜ் எல்லாமே கொடுத்தது பாகிஸ்தானாக தான் இருக்கும் அப்படிங்கிறதும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியுலகத்துக்கு வரக்கூடிய செய்தியாக மாறி நிற்கிறது. பாகிஸ்தான் செய்திருக்கக்கூடிய இந்த துரோகத்தை Iran கண்டிப்பாக அவங்களுடைய வரலாற்றிலிருந்து மறைக்காது. இதுக்கு பதில் பாகிஸ்தான் கொடுத்தே ஆக வேண்டும். நார்த் கொரியா இன்னைக்கு சீக்கிரமா ஒரு அப்டேட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேணும்னா ஈரானுக்கு தேவையான அணு ஆயுதங்களை நாங்கள் பாஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான். ஆல்ரெடி ஏகப்பட்ட இடத்துல வடகொரியாவை ப்ரெஷர் கொடுத்து தனிமைப்படுத்தி வச்சிருக்காங்க அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள். இந்த நேரத்தில் ஈரானுக்கும் அதே மாதிரியான ஒரு நிலைமை வந்துவிடும் அப்படிங்கிறது வடகொரியாவுக்கும் தெரியும். வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரே ஒரு கட்டத்தில் வந்து நிற்கிறது Iran. இதுக்கு மேலே இழப்பதற்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்ற ஒரு தன்னுடைய பதிலடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூன்று நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, முப்பதுக்கும் அதிகமான நியூக்ளியர் சயின்டிஸ்ட், இவங்க எல்லாத்தையுமே இழந்து நிற்கிறார்கள் Iran. ஈரானுடைய மீடியா என்ன சொல்றாங்கன்னா, இந்த அட்டாக் நடக்கும்னு சொல்லி ஈரானுக்கு முதலே தெரியும். அதனால ஃபோர்டோவா இருக்கட்டும், நட்டான்ஸா இருக்கட்டும், இஸ்ஃபஹானா இருக்கட்டும், குறிப்பாக இந்த ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், அந்த மிசைல்ஸ் எல்லாத்தையுமே எம்டி பண்ணிட்டோம், யுரேனியம் என்ரிச்மெண்ட் எல்லாமே வேற இடத்துக்கு மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நானூறு கிலோவுக்கு மேலே என்ரிச்டு யுரேனியம் இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. அது இப்போது அழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. சவுதி அரேபியாவிலிருந்து இருக்கக்கூடிய இந்த ரேடியேஷனை கணக்கீடு செய்யக்கூடிய அமைப்புகள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போதைக்கு ரேடியேஷன் லீக் எதுவுமே இல்லை. பட் அஃபிஷியலாக இது யார் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் ஐநா சபையினுடைய உப அமைப்பான ஐஏஇஏ தான். அப்போ ஐஏஇஏ ரேடியேஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத டிசைட் பண்ண போகிறாங்க. ஈரானுடைய பதிலடி என்ன அப்படிங்கிறத ரொம்ப பெரிய அளவில் அமெரிக்காவை எதிர்பார்த்து நிற்கிறது. எப்படி ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை Israel செஞ்சு வான்பரப்பில் அவங்க ஏர் சுப்பீரியாரிட்டியை எடுத்தாங்களோ அதே மாதிரி கடற்படை தாக்குதலிலும் Israel அவங்களே ஃபர்ஸ்டே வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க. Iran ஒட்டுமொத்தமாக பி டூ ரக பாம்பர் விமானங்களால் தகர்க்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படிங்கிற அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷனை தெரிந்து கொள்ள Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நிறைய பேர் இந்த இன்ஃபர்மேஷனுக்காக காத்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.